ஒரு அண்டா புரிஞ்சு பாரு. டிடிவி தினகரன் சார்பா மாவட்ட கழக பொருளாளர் பஞ்சநாதன் வழங்கும் ஒரு குக்கர். தொட்டுப்பார். மாட்டுக்கு மூணு பேருக்கு மேல இருந்தீங்கன்னா நோட் பண்ண மாட்டாங்க, பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க. விழா கமிட்டி ஸ்ட்ரிக்டா சொல்றோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூணு பேருக்கு மேல இருந்தா பரிசு கிடையாது, நோட் பண்ண மாட்டாங்க, அபிஷியலா நோட் பண்ண மாட்டாங்க கண்டிப்பா. சூப்பர் மாடு. எனக்கு அந்த போடு போடுது. ஐயோ அப்பா, ஏ ஏ பாத்துப்பா, பார்த்து மேலே ஏறாம கீழே என்ன மாடை பிடிங்க தம்பி. ஏன் நல்ல மாடு வந்து மேலே ஏறி என்னாச்சு? கரடி புலி சிங்கம் அவுத்துடுறோம், மாடு தானே, புடி தம்பி. வாடா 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 வாடா. தெரிஞ்ச மாடு தான் தம்பி எல்லாம் கட்டையில ஏறிடுவாங்க. ஏய் கீழே இறங்கு. இதுக்குள்ளே ஒரு கருப்பாடு இருக்கு, அது கருப்பாவே இருக்கு. வாடா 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 வாடா. அருமையான மாடு இது பிடிச்சி பார்த்து தொட்டு பாரு. மாடை வந்து அவுத்து விட்டு ஏற விட்டு பார்க்கணும், அப்பதான் அதோட ரிசல்ட் என்னன்னு தெரியும். இங்கேயே நம்ம கட்டையை சுத்தி ஆள் பார்த்து ஒதுக்கிட்டோம்னா அப்புறம் வேற ஒரு பணம் ஒன்றும் பண்ண முடியாது. மாறு ரிட்டர்ன், மாறு ரிட்டர்ன், மாறு ரிட்டர்ன். அலர்ட்டா இருக்கீங்கன்னு செக் பண்ணு, நல்லாவே அலர்ட்டா இருக்கீங்க. ஒரு ஆள் மட்டும். தோசி சாமிக்கு என்ன வன்னியனுடைய வழங்க வண்டா. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி மையன் சார்பா எக்ஸ்ட்ரா ஒரு அண்டாப்பா. புரிஞ்சு பாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் சர்வா பிரம்மாண்டமான ஒரு பைக்கு. விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் பிரம்மாண்டமான இன்னும் ரெண்டு பைக்கு. இளைஞரணி மாநில இரண்டாவது மாநில மாநாடு முன்னிட்டு ரெண்டு பைக்கு கொடுக்குறாங்க. பிடிக்கிறாள் பிடிச்சிக்க, பிடிக்காத பிடிச்சிக்க, மத்தாள் டிஸ்டர்ப் பண்ணாது. மாடு நல்ல மாடா இருக்கு, சேட்டை பிடிச்ச மாடு அங்கிட்டு திரும்பி நிக்குதுங்க. இந்த பயலுகை தான் சொல்றே கேட்க மாட்டாங்க, இந்த மாடு பிடிச்ச பண்ணுது. வாடா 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 தங்க புள்ள வாடா. கொட்டடிச்சு கொலை வச்சு கூப்பிட்டாதான் வருவியேன்னு அதுவும் செய்ய ரெடியா இருக்க வாடா. மாடு விளையாண்டா இன்னும் எக்ஸ்ட்ரா பரிசு. சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மைனான் சார்பா இன்னும் எக்ஸ்ட்ரா பரிசு. ஆர்ம்ஸ் ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு ஒரு வெள்ளி காசு. இருக்கிற பரிசு அம்புட்டையும் அள்ளி போட்டாச்சு. மாடை மட்டும் காணாம். அலங்காநல்லூர்ல கூட அம்புட்டு பரிசு போட்டிருக்க மாட்டாங்க. கடைசி ஒரு நிமிஷம் மாடு வெளியில விளையாடி கயிறு போட்டு தான் இழுக்கணும். ஆஹா ஆஹா, நெருப்பு மாதிரி மூளையை போய் தேடுது யாரையா? ஐயோ ஐயோ, ஒருத்தனு மாட்டுல போங்கடான்னு கிளம்பிருச்சியா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.